தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
விமான தொழில்நுட்பத் துறையில் மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குகிறது எலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர். இன்றைய பரபரப்பான உலக சூழலில் தொழில்திறன் கல்விக்கு அதிகளவில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அதிலும் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள் தொடர்பான கல்வி கற்போருக்கு சிறந்த எதிர்காலம் அமையும் என பெரிதும் நம்பப்படுகிறது. அந்த வகையில் மலேசியாவில் ஏர்கிராஃப்ட் இன்ஜினியரிங் எனப்படும் விமான தொழில்நுட்பத் துறையில் எலைட் ஏரோநாட்டிக்ஸ் ட்ரைனிங் சென்டர் தரமான கல்வியினை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது. அதன் மூலம் விமான தொழில்நுட்பத் துறையில் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் தளமாகவும் தங்களின் கல்வி நிறுவனம் திகழ்கிறது. பனிரெண்டாவது மலேசிய திட்டத்தில் தொழில்திறன் கல்விக்கு அரசாங்கம் மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. பள்ளி கல்வியை முடித்தவர்கள், வேலையில்லாத இளைஞர்கள் தொழில்திறன் கல்வியை கற்க அரசாங்கம் ஊக்குவிக்கிறது. இந்த பயிற்சி மூலம் விமானத்தில் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகளுக்கான தீர்வுகள் தொடர்பில் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. மிகவும் சவால் நிறைந்த இத்துறையில் தொழில்திறன் கல்வியை மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் உள்ளது. ஆனால் முறையான பயிற்சிகளை மேற்கொள்ள விருப்பம் இருந்தால் மட்டுமே சிறந்து விளங்க முடியும் என சந்திரசேகரன் கூறினார். மேலும் அதிகமான இந்திய இளைஞர்கள் இத்துறையை தேர்வு செய்து வளமான எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். இதற்கிடையில் இன்னும் அதிகமான இந்திய இளைஞர்களுக்கு இத்துறையில் கல்வியினை வழங்குவது தொடர்பில் மித்ரா செயற்குழுவின் தலைவர் பி பிரபாகரன் அண்மையில் அதன் தலைமையகத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். அந்த பயிற்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்த அவர் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் மையத்தை சுற்றி பார்த்துள்ளார். மித்ராவின் உதவி இருந்தால் இன்னும் ஏராளமான இந்திய மாணவர்களுக்கு ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரிங் கல்வியை வழங்க முடியும் என்ற கோரிக்கையும் பிரபாகரனிடம் முன்வைக்கப்பட்டது.
மற்றும் மாணவ மாணவர்கள், மாணவ மாணவின்னு சொல்ல முடியாது, மாணவி இல்லை போல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப இது கொஞ்சம் தெகாசா இருக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க பைபி என்ன சொல்ல போறாரு. ஸோ என் பேர் பிரபாகரன், நான் வந்து பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ வந்து இங்கே வந்து ஏவியேஷன்னா வேற இடத்துல வந்து ஏவி கூட இருக்கு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் மற்றும் ட்ரோன், இந்த மாதிரி நிறைய நிறைய மாணவ மாணவிகளுக்கு மித்ரா மூலியமா வாய்ப்புகள் மற்றும் நிதி உதவி நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் அரசாங்கம் மூலியமா நம்ம இந்திய மக்களுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு உதவின்னு நான் நம்புறேன். ஆனா அது மட்டும் இல்லை, இப்ப நீங்க மித்ரா மட்டும்தான் இந்தியர்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா எல்லா மிக்க மந்திரியாலையும் இந்திய மக்களுக்காக நிறைய உதவி இல்லை பிளான் இருக்கு. நீங்க கமந்திரியான உசாவான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷம், போன வருஷமும் இந்த வருஷம் தான் மலேசியால ஹிஸ்டரியில இல்லாத ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்திய இந்திய இந்தியர்களுக்குன்னு ஸ்பூமின்னு ஒரு ப்ரோக்ராம், பிஸ்னஸ் செய்கிற தொழிலாளர்களுக்கு loan program up to fifty million அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்து தேர்ட்டி மில்லியன் தான். ஆனால் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் என்ன பண்ணாரு, எக்ஸ்ட்ரா ஒரு தேர்ட்டி மில்லியன் கொடுத்துருக்காரு. It become sixty million, not fifty, sixty million. அதுக்கப்புறம் இந்திய பெண்களுக்கு பெண்ணு ஒரு ப்ரோக்ராம் செவன்டி மில்லியன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிரானோ கிடைக்கும், லோனோ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் நிறைய ஏஜென்சியில இருக்கு. கமந்திரியான் சும்ப மனுஷில நிறைய டிவேட் ப்ரோக்ராம் இருக்கு. ஸோ இதுக்காக நம்ம ஒரு நிதி பூல் உருவாக்குவோம். அந்த பூல்ல ஃபண்ட் போட்டு அந்த ஃபண்ட்ல இருந்து நம்ம ப்ரோக்ராம் செய்யலாம். ஸோ அமைச்சர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஒரு திட்டம் மலேசியாவில் நடந்ததில்லை. ஏன்னா தனிப்பட்ட கமந்திரியான் இந்தியர்களுக்கு மட்டும் ப்ரோக்ராம் செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் செய்யணும். ஆனா இந்த அமைச்சர் ஒத்துக்கிட்டாரு, செய்யறேன். ஸோ அந்த நிதி ஃபைவ் மில்லியன் ஒதுக்கி இருக்காரு. ஸோ நான் சொன்னேன், சரி நீங்க ஃபைவ் மில்லியன் போடுங்க, நாங்க ஒரு டென் மில்லியன் போடுவோம். பதினஞ்சு மில்லியன்ல நல்ல நல்ல திட்டங்கள், இந்த மாதிரி திட்டங்கள் இந்திய இளைஞர்களுக்கு ஒரு நிதி உதவி வழங்கி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு திட்டங்கள் உருவாக்குவோம். ஆனா பிரதமர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டர் பத்து மில்லியன் போடுவாரு, மித்ரா பத்து மில்லியன் போடுவாங்க. அவரு தனிப்பட்ட முறையில கெமெந்திரியான் கெவாங்கான்ல இருந்து பத்து மில்லியன் கொடுக்குறாரு. மொத்தம் முப்பது மில்லியன் ஆக்கிட்டார் இந்த திட்டத்துக்கு. ஸோ அதனாலதான் நான் ஒரு ஒரு சென்டரா எங்க உண்மையிலேயே நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் இந்திய சமுதாய இளைஞர்களுக்கு கிடைக்குதோ அந்த சென்டருக்கெல்லாம் போயிட்டு ஸ்பாட் செக் பண்றேன், உண்மையிலேயே செய்யறாங்களா இல்லையா, இல்லை செய்யறாங்களா இல்லையா. ஸோ அதனாலதான் இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன். நிறைய பேர் முதல் கீழே இன்டர்வியூலாம் பண்ணேன். நிறைய பேர் நல்லா நல்ல கருத்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மேலும் மேலும் நீங்க கண்டிப்பா வெற்றி அடையணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு சேலஞ்ச். வாழ்க்கையில வந்து எல்லாமே கிடைச்சிடாது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்களா நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாதான் இந்த சமுதாயம் மாறும். The education is the only key to change our community. So நீங்களா படிச்சு நல்லபடியா நல்ல சம்பளம் வாங்கி உங்க அம்மா அப்பாவை நல்லபடியா வச்சு உங்களோட அடுத்த வருங்காலத்தை நல்லா நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு நான் சொல்றேன். ஆனா இந்த ரூரல் ஏரியால இந்திய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துறது சரி, படிப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதும் சரி, அது அரசாங்கம் எப்பவுமே கடைப்பிடிச்சி அவங்கள காப்பாத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்திய தலைவர் நாங்க இருக்கிற வரைக்கும். ஏன்னா நாங்க இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு போவோம். அது மட்டும் இல்லை, இப்ப மித்ரா மூலியமா எடுகேஷன் லோன் கூட ஒரு ஒரு திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த லோன் எப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே ஒரு லோன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படிப்பு விஷயம்னா நீங்க நேராக பிடிபிடிஎன் போனால் பிடிபிடிஎன் உங்களுக்கு லோன் கொடுக்கும். ஆனால் இந்தியன்ஸுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கிடைக்கும். அதே நீங்க பந்துவான் லெட்டரோட போனீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். ஆனால் சில பேருக்கு அந்த பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டுறதுக்கு கூட அவங்களுக்கு நிதி இருக்காது. ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம மித்ரா மூலியமா ஒதுக்கி வச்சிருக்கோம் ஒரு அமௌண்ட். அவங்களுக்கு ஜீரோ இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி ஒரு எடுகேஷன் ஹெல்ப். அப்படி அவங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் மேலே எடுத்தாங்கன்னா அது ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துருவோம். நாங்கள் ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் லோன் கொடுக்குறோம், நீங்கள் அப்படியே கொடுக்கலாம், உங்களுக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா அது ஒரு கமிட்மெண்ட். இப்போ நீங்கள் ஜேபிபிகே லோனு பிடிபிகே லோன் எடுத்து தானே நீங்கள் படிக்கிறீங்க. அதில் உங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் இருக்கும். நீங்கள் நல்லா படித்து சம்பாதிச்சு திருப்பி காசு கட்டுவீங்க. நீங்கள் திருப்பி கட்டுற காசுல தான் உங்களை மாதிரி மற்றவங்க படிப்பாங்க. அதனால தான் நாங்கள் அதை லோனாக கொடுக்குறோம், பட் இன்ட்ரெஸ்ட் நம்ம பண்ணல. ஸோ நீங்கள் வாங்கின காசை தான் நீங்கள் திருக்க திருப்பி கொடுக்க போறீங்க. நீங்கள் திருப்பி கொடுக்குற காசுல தான் மற்றவங்க படிக்க போறாங்க. ஸோ அந்த திட்டம் நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம். அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம். இப்போ நீங்க இளைஞர்களுக்கு மட்டும் நான் பேசுறேன்னு சொல்ல, வயசானவங்களுக்கும் நம்ம நிறைய செஞ்சிருக்கோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க.